Welcome back to my channel. இன்றைக்கி நாங்கள் என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி ஒன்று, குழப்ப நிலை ஒன்று எழுந்திருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், ஜனவரி 28க்கு பிறகு மொபைல் வந்து வேலை செய்யாதா, மொபைலோட நெட்வொர்க் வந்து வேலை செய்யாதா? மொபைலில் இருக்கக்கூடிய எல்லா அப்ளிகேஷனுமே வேலை செய்யும், ஆனால் நெட்வொர்க் வந்து வேலை செய்யாதோ அப்படின்னு சொல்லி கேள்வி ஒன்று இருக்குது, குழப்பம் ஒன்று இருக்குது மக்கள் மத்தியில். இங்கே நீங்கள் பார்க்கணும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், மொபைலை வந்து வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யும் போது
TRCSL
என்ற அந்த நெட்வொர்க்கில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி ரெஜிஸ்டர் பண்ணி தான் வந்து ஒவ்வொரு மொபைலையும் வந்து பயனர்களுக்கு விற்பனை செய்யணும். அப்படி விற்பனை செய்கிறது தான் வந்து முறை. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இலங்கையில் வந்து இதை வந்து கட்டாயப்படுத்தினது இல்லை, இது வரைக்கும் கட்டாயப்படுத்தினது இல்லை. 2-3 வருஷங்களுக்கு முன்னுக்கு இதை வந்து கூறி இருந்தாலும் ஆனால் இதை வந்து கட்டாயப்படுத்தினது இல்லை. இதனாலேயே வந்து இறக்குமதி செய்கிற ஃபோன்களில், ஸ்மார்ட் ஃபோன்களில் குறைந்தளவான மொபைல் தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்குது. அப்படின்னு சொன்னால், இதுவரைக்கும் நாங்கள் பாவிக்கிற மொபைல் வந்து நெட்வொர்க் வேலை செய்யாதா, எங்களுடைய மொபைல் வந்து அந்த மாதிரி பதிவு செய்யப்பட்டிருக்குதா அப்படின்னு சொல்லி கேள்வி சந்தேகமெல்லாம் வந்து உங்களுள்ள எழும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், 28ஆம் தேதிக்கு முன்னர் நீங்கள் இதுவரைக்கும் பாவிக்கிற மொபைல் ஒரு தடவை நீங்கள் சிம்மை போட்டு பாவிச்சிருக்கலாம், ஒரு மாதம் பாவிச்சிருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் ஒரு வருஷம் கூட நீங்கள் இதில் ரெஜிஸ்டர் பண்ணப்படாத மொபைலை நீங்கள் பாவிச்சிருக்கலாம். அப்படியான மொபைல் வந்து தொடர்ச்சியாக வேலை செய்யும். அப்படியான மொபைல் வந்து அதனுடைய நெட்வொர்க் வந்து தொடர்ச்சியாக வேலை செய்யும். ஆனால் 28ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் மொபைல் ஒன்றை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக register பண்ணப்பட்டிருக்குதா என்றது நீங்கள் பார்த்து வாங்குங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லப்பட்டிருக்குது.
TRCSL
அவங்களுடைய இந்த லைனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க, 28க்கு முன்னுக்கு வாங்கின ஃபோனில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ண படாட்டிக்கு அது பிரச்சனையே இல்லை, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இனியும் வேலை செய்யும். ஆனால் 28க்கு பிறகு நீங்கள் வாங்குகிற மொபைலை வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட மொபைலை தான் நீங்கள் கட்டாயம் வாங்கணும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. ரைட், அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நீங்கள் பாவிக்கிற மொபைல் வந்து இந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்குதா அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே கேள்வி எழலாம். அப்படின்னு சொன்னால் எப்படி செக் பண்ணி பார்க்குறது, எப்படி தெரிஞ்சு கொள்வது என்று உங்களுக்குள்ளே கேள்வி எழலாம். ரைட், இப்போ நீங்கள் வந்து உங்களோட மொபைலில் நீங்கள் இமி கோட் இருக்குது, IMEI code இருக்குது. இந்த கோட் வந்து 15 இலக்கங்கள் இருக்கும். நீங்கள் உங்களுடைய டயல் பேட்டில் போயிட்டு *#06# என்றதை நீங்கள் டைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய இமி கோட் வந்து உங்களுக்கு அதில் காமிக்கும். அந்த இமி கோட்டை வந்து நீங்கள் காப்பி பண்ணி 1909 என்ற இலக்கத்துக்கு நீங்கள் IMEI சின்ன ஒரு ஸ்பேஸ் விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த இமி கோட்டை நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் சென்ட் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு ரிப்ளை வரும். உங்களுடைய மொபைல் வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்குதா இல்லையான்னு சொல்லி உங்களுக்கு ரிப்ளை வரும். ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருந்தா ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ரிப்ளை வரும். இதுதான் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது. எனிவே நீங்கள் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத பயத்தை நீங்கள் விட்டுருங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஃபுல்லாக கிளியராகவே உங்களுக்கு கிடைச்சிருக்கும் என்று நான் நம்புகிறேன். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நான் இதுக்கு முன்னுக்கு ஆன்லைன் கேமை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். ஆன்லைனில் எப்படி நாங்கள் சம்பாதிக்கிறது, பணம் ஏர்ன் பண்ணுறதுன்றதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டே 100 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய், 1 லட்சம், 2 லட்சம் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய திறமையால் நீங்கள் சம்பாதிக்க இயலும். ஒரு நாளைக்கு சம்பாதிக்க இயலும். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் சம்பாதிச்சு கொண்டே இருக்கிற உங்களை திறமையால் சம்பாதிக்க இயலும். அந்த வீடியோன்னு போட்டு நீங்கள் அதையும் பார்க்கணும்னு சொன்னால் பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, அடுத்தது வீடியோவில் சந்திக்கலாம். பை.